திருப்புகழ் என்றாலே புனிதமான புகழ்ச்சி என்று பொருள். இத்தகைய கலை பொக்கிஷத்தை உலகிற்கு அளித்தவர்தான் அருணகிரிநாதர். அவர் தனது ஆரம்ப வாழ்க்கையில் தவறான வழியில் சென்று நோயால் அவதிப்பட்டு விரக்தியின் உச்சத்தில் இருந்தார். ஒரு கட்டத்தில் திருவண்ணாமலை கோயில் கோபுரத்தில் இருந்து குதித்து தற்கொலை செய்து கொள்ள முயன்றார். அவர் குதித்த போது நான் இருக்கிறேன் என்ற ஒரு தெய்வீக குரல் கேட்டு ஒரு சக்தி அவரை தாங்கியதாம். முருகப் பெருமானே நேரில் தோன்றி அவருக்கு முத்து போல முக்தி வித்தாகிய என்ற முதல் அடியை கொடுத்து பாடல்களை இயற்றச் சொன்னார். இவரது பக்திக்கு சவால் விடுக்கும் விதமாக சம்பந்தாண்டான் என்ற ஒரு போட்டியாளர் முருகனை நேரில் வரவழைக்குமாறு சவால் விடுத்தார். அப்போது அருணகிரிநாதர் அசையும் சீர் பாதம் என்று பாடியவுடன் முருகன் மயிலில் காட்சி தந்தார். இதுவே திருப்புகழின் அதீத சக்தியாகும். அவ்வளவு பாவம் செய்த ஒருவருக்கே முருகன் வழிகாட்டினார் என்றால் மனம் திருந்தி உண்மையான பக்தியுடன் வேண்டினால் நம்மையும் அவர் காப்பார் என்பதே திண்ணம். மன தூய்மையோடு திருப்புகழை பாடினால் அதுவே நமக்கு முக்திக்கான வழியை காட்டும். கருணை கடலே கந்தா போற்றி. வாழ்க.